vadamadurai அருகே பாகாநத்தம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் துவக்கி வைத்தார். vadamadurai ஊராட்சி ஒன்றியம் பாகாநத்தம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் ஊராட்சிகளின் இணை இயக்குனர் சீனிவாச பெருமாள், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், vadamadurai வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம், ஊராட்சி செயலர் வெள்ளைச்சாமி, திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, vadamadurai Perur செயலாளர் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கல்வித்துறையிலையும் சுகாதாரமும் நல்லா இருக்கணும்.
தெய்வசிகாமணி ஐடி விங்கினுடைய சந்திரசேகர் போன்ற அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து இன்னைக்கு ஏற்படுத்தி இதன் மூலமாக மக்களுக்கு பல்வேறு பயன்களை தந்து கொண்டிருக்கின்றவர் நம்முடைய மாண்புமிகு காங்கிரஸ், அதற்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய தலைமையிலே, அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள், அதற்கு பின்னாலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதற்கு பின்னாலே இப்பொழுது ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக அது மக்களுடைய ஆதரவு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி இது யாரோ திமுக இருக்கிற இ ஆர் பாலு இல்லை ஒன்றிய செயலாளர் சுப்பையனோ.